வணக்கம், welcomes to Ulaga thamizha. இன்றைக்கி தினம் ஒரு fireless cooking recipe சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு sidedish recipe தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் podimas recipe, vazhakkai podimas. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஃபயர்லெஸ் குக்கிங்கில் vazhakkai podimas செய்கிறதுக்கு இப்போ ஒரு வாழைக்காய் எடுத்துகிட்டு தோல் சீவி வச்சுருக்கேங்க. இப்போ இதை நம்ம பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து எந்த அளவுக்கு நம்ம பொடியாக கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இதை நம்ம வந்து சமைக்க போகிறதில்ல. இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். இப்போ நல்லா பொடியாக கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த தண்ணியில் நம்ம ராக் சால்ட் இருக்குங்களா, அதாவது இந்த இந்து உப்பு, அதை வந்து சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இப்போ அந்த தண்ணியில் தான் வாழைக்காவை போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற விட போகிறோம். ஏன்னா இது நம்ம பச்சையாக சாப்பிட போகிறோம். பச்சையாக சாப்பிடும்போது கடுக்கு முடுக்குன்னு இருக்கும். இது கொஞ்சம் நீங்கள் இதில் ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா வெந்தா மாதிரி சாஃப்டாகிடும். ஆனால் இந்து உப்பில் ஊற வைங்க. இந்து உப்பு இல்லைன்னா கல் உப்பு பரவாயில்ல, ஆனால் இந்து உப்பு தான் நல்லாயிருக்கும், நல்லா ஊறி இருக்கும். இப்போ இதை வந்து கையில் கொஞ்சமாக லைட்டாக அழுத்தம் கொடுத்தாப்புல செய்யணும். நம்ம கையோட சூட்டுக்கும் இந்த இந்து உப்புக்கும் இது கொஞ்சம் வெந்தா மாதிரி ஆகிடும். கொஞ்சம் லைட்டாக அழுத்தம் கொடுத்து கொஞ்சம் நேரம் பிசைஞ்சிட்டு அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அவ்வளோதான். இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ அதோடு நம்ம வந்து வாழைக்காயோட வாழைக்காய் ஊறிட்டுருக்குங்க, அது ஊறட்டும். இப்போ அதோடு நம்ம சின்ன வெங்காயமும், சின்ன வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்கும், இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்க்க போகிறோம். வாழைக்காயில் வாயு இருக்குது அப்படிங்கிறதுனால பூண்டு சேர்த்தா நல்லது. இது ரெண்டுத்தையும் சின்னதாக கட் பண்ணோம், அதனால் நம்ம சாப்பரில் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை சேர்த்துக்கலாங்க. இப்போ பூண்டையும் நான் இதோடய சேர்த்துட்றேன். இப்போ நல்லா கட் பண்ணியாச்சு. எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம பொடியாக சாப் பண்ண வெங்காயம், இது கூட குடமிளகா, ஒரு பெரிய குடமிளகாவில் பாதி கால்வாசி குடமிளகா, சின்ன தக்காளி ஒன்றே ஒன்று. இப்போ இது காரத்துக்கு நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறதில்ல. மிளகும் சீரகமும் தூள் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தூள்லேருந்து நம்ம எவ்வளோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட துருவின தேங்காய், இதுவும் உங்கள் விருப்பம்தான். நீங்கள் எவ்வளோ வேணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ தேங்காய் தேங்காய் எவ்வளோ போட்டாலும் நல்லா தான் இருக்கும். கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. நம்ம ஆல்ரெடி வாழைக்காயில் உப்பு தண்ணியில் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக இந்த உப்பு சேர்த்துக்கலாம். இந்த இது வரைக்கும் அந்த மசாலா வரைக்கும் உப்பு சேர்த்து கலக்கிடலாம். அப்புறம் வாழைக்காவை போட்டுட்டு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம் உப்பு. இதை நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. இது கூட இதில் ஆல்ரெடி நம்ம இந்து உப்பில் ஊற வச்ச வாழைக்காய் நல்லா புழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துக்கோங்க. நம்ம போட்ட வெங்காயம், குடமிளகா எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து இந்த வாழைக்காவோட கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு இதை. இப்போ இதில் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக லைம் ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். இவ்வளோதான் நமக்கு வித்தின் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகலை. கட் பண்ணி வச்சோம்னா கடகடன்னு போட்டு கலந்து வச்சிடலாம். நமக்கு இயற்கையான முறையில் அடுப்பே இல்லாமல் ஒரு வாழைக்காய் poriyal poriyal வெரைட்டியில் ஒன்று சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு பக்கமே போகாமல் இயற்கையான முறையில் வாழைக்காய் poriyal ரெடி.
ஃபயர்லெஸ் குக்கிங்கில் vazhakkai podimas சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.